ஏங்க இந்த தண்ணிய மேல படும் பொழுது, அந்த காத்திய மேல உரசும் பொழுது, ஏங்க சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. சொர்க்கத்துல வாழ்ற மாதிரி ஃபீலா இருக்குங்க. ஐயோ, அந்த மலைகளை பார்க்கும் பொழுது இமயமலை மாதிரி இருக்கு. இங்கிட்டு பார்த்தா அந்தமான் மாதிரி இருக்கு, அங்கிட்டு பார்த்தா அமேசான் காடு மாதிரி இருக்கு. மொத்தத்துல கூமாப்பட்டி ஒரு தனி ஐலாண்டா இருக்கு. வாழ்ந்தா எங்களை போல வாழணும், இல்லைன்னா வாழக்கூடாது. உங்கள்கிட்ட பணம் இருக்கு, பேரு புகழ் இருக்கு, அந்தஸ்து இருக்கு, மரியாதை இருக்கு. ஆனா வாழ்க்கையில நிம்மதி இருக்கணும். நிம்மதி இல்லைன்னா வாழ்க்கைய வேஸ்ட்டுங்க. உண்மையான வாழ்க்கைய மனசு பிடிச்ச மாதிரி நிம்மதியா இயற்கையோட இயற்கையா வாழணும். செயற்கையா ரோபோட்டா வாழாதீங்க, அப்ப ரோபஸ் ஆயிருவீங்க. ஏங்க எங்க ஊரை பாருங்க. எங்க தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஊர் இருக்காங்க, உலகத்துல இந்த மாதிரி ஊர் இருக்கா? கூமாப்பட்டி ஒரு தனி ஐலாண்டுங்க. இந்த தண்ணியில குளிச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏங்க உங்க டப்ரேஷன் இருக்கா? லவ் ஃபெயிலியரா? கல்யாணம் முடிச்சு 4 குழந்தை உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா? கவலைப்படாதீங்க.